ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்க கீரமங்கலங்கிற ஊரில் சிவன் ராத்திரிக்கு நான் போயிருந்தேங்க. அந்த கோ சிவன் கோயிலுக்கு. அங்கே தாங்க சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தெப்பம் இருக்குது. தெப்பத்தில் வந்து மண்டபம், மண்டபத்து மேலே வந்து இந்த சிவன் சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நூற்றி முப்பத்தஞ்சு அடி அல்லது நூற்றி எண்பத்தஞ்சு அடி சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், கன்ஃபார்மாக தெரியல. சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கும்போது அங்கே பாருங்கள், பறவையெல்லாம் வந்து சிவன் மேலே உட்காந்துருந்துச்சு. இதில் என்ன விசேஷம்னா, சிவன் கொண்டை இருக்குது பாருங்கள். அந்த கொண்டை மேலே பைப் லைன் செட் பண்ணி சிவன் முன்னாடி வந்து அந்த தண்ணி வந்து கீழே ஊற்றுங்க. அது தெப்பத்தை சுற்றி, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்க, அந்த சைடு தெப்பத்தை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து தீர்த்தம் மாதிரி எல்லாத்து மேலேயும் வந்து அந்த தண்ணி வந்து படுங்க. பேக் சைடு மட்டும் வராது, எல்லாத்து மேலேயும் படும். சூப்பராக இருக்குங்க, குளு குளுன்னு இருக்கும். இந்த பாருங்கள், அந்த தெப்ப குளத்துக்கு வந்து பைப் லைன் செட் பண்ணி இந்த பைப்பில் தான் வந்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கம்மியாகலாம் இல்லைங்க, எப்படியும் ஒருத்தர் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது. தெப்பத்தை சுற்றி எல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் எப்படி ஒருத்தர் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொன்னேன்னா, அந்த சிவன் பாதத்துக்கிட்ட ஒரு வயசான ஐயா வந்து விளக்கு போட்டார். எப்படின்னா, சிவன் சிலை இருக்குது பாருங்கள், பின்னாடி வந்து படிக்கட்டு இருக்குது, அது மேலே ஏறி போய் சிவன் பாதத்துக்கிட்ட விளக்கு போட்டு அவர் திருப்பி வர்றப்ப சட்டையை கையில் தூக்கி மேலே கையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு வந்தார். அவர் கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்துச்சுங்க. இந்த பாருங்க, சிவனை சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப சு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அடுத்து வந்து இங்கே கீரமங்கலத்தில் வந்து பலாப்பழம் ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னாங்க. சரி, வீட்டுக்கு நாங்கள் ஒரு அஞ்சு பேர் போய் வீட்டுக்கு வந்து பலாப்பழம் வாங்கிட்டு போகலான்ட்டு போனோம். இது வந்து ஏலம் எடுக்கிறப்ப போனால் ரொம்ப கம்மியாங்க. அது காலையில் ஒம்பது மணிக்கு ஏலம் கொடுப்பாங்களாம். இது வந்து ஏலம் எடுத்து அவர் வியாபாரம் பண்ணுறாரு. அந்த பலாப்பழம் நல்லா இருக்கா, பழமாக இருக்கா அப்படின்ட்டு இந்த பாருங்க நான் செக் பண்ணுறேன். ஆளுக்கு ஒரு பலாப்பழம் வாங்கினோங்க. இன்னும் அவங்க சொன்னாங்க, அடுத்த மாதம் வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சீப்பாக இருக்கும் சீசன் அப்படின்னு. இந்த பலாப்பழம் நான் வீட்டுக்கு வாங்கினேன், பிள்ளைங்களுக்கு சாப்பிட நல்லா தித்திப்பாக இருந்துச்சுங்க. பலாப்பழம் வாங்கிட்டு கடையில் போய் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு அடுத்து கோயிலுக்கு போனோம். இது வந்து நக்கீரர் சிலைங்க. கோயில் உள்ளே போகிறப்ப என்ட்ரன்ஸில் நக்கீரர் சிலை இருக்குது. லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து கோயில் உள்பிரகாரம். கோயிலை சுற்றி எல்லா தெய்வமும் இருக்குது. நவகிரகம், துர்க்கையம்மன், முருகர், விநாயகர், பைரவர், எல்லா சாமியும் தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி சிவன் ராத்திரிக்கு வந்து எப்படியும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கும்பல் வருவாங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோ கும்பல் இருந்துச்சுங்க. இது கோயில் பின்பக்கங்க.
இது வந்து கோயில் ஆப்போசிட்டில் வந்து ஈவினிங் எடுத்தோம், சரி நைட் லைட் செட்டிங்கோட எடுப்போம்ட்டு நான் எடுத்து இந்த பாருங்கள் தண்ணி ஊற்றுறது நல்லா தெரியுது. இது என்னென்னா சிவன் கோயிலேருந்து லைட் செட்டிங் பண்ணி அந்த ஆப்போசிட்டில் தெப்பத்தில் இருக்க சிவன் மேலே வந்து லைட்டு வெளிச்சம் படுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. சிவன் கோவிலேருந்து தாங்க அந்த லைட்டு வந்து சிவன் மூஞ்சி முகத்தில் படுது. இது பாருங்கள் மேலேருந்து தண்ணி ஊற்றுது. அடுத்தது இது வந்து ஆன்மீக சொற்பொழிவு. ஆன்மீக சொற்பொழிவு ஒரு ஸ்டேஜில் நடந்துச்சு, அதை போய் பார்த்தோம். ஒவ்வொரு பக்கமும் ப்ரோக்ராம் நிறையா போட்டிருந்தாங்கங்க. ஆன்மீக சொற்பொழிவு பார்த்துட்டு இந்த பாருங்க வெளியில் இதுதாங்க நக்கீரர். இந்த கோயிலில் தாங்க நக்கீரருக்கு இவ்வளோ பெரிய சிலை அம அமைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்தலத்தில் வந்து நக்கீரர் வந்து வந்து பாடினாராம். சிவன் லிங்கம் வந்து வர்றப்ப பாடி அந்த லிங்கத்தை வெளியே எடுத்தாருன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நக்கீரருக்கு கீரர் மங்களம் உண்டாகிறது அப்படின்ட்டு கீரமங்கலம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னு நாங்கள் விசாரித்தப்ப அந்த ஊருக்காரங்க சொன்னாங்க. எவ்வளோ பழமையான கோயில்னு பாருங்கள். நக்கீரர் வந்து இந்த ஸ்தலத்தில் பாடியிருக்காரு. அவ்வளோ ஒரு பழமையான கோவில் வங்க இந்த கோவிலுங்க. சிவன் லிங்கம் வெளியில் வர்றப்ப அவர் வந்து பாடிக்கிட்டு இருந்தாராம். அதனால் நக்கீரருக்கு வந்து சிவன் கோயில் ஆப்போசிட்டில் வந்து சிலை வச்சுருந்தாங்க. இந்த கோயில் இந்த ஊர்லேயே வந்து அம்மனுக்கும் இதே மாதிரி சிலை வச்சுருக்காங்கங்க. ஆசிய கண்டத்துலேயே இந்த கோயிலில் தான் சிவன் வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் அடியில் வந்து சிலை வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் அம்மன், அப்புறம் குதிரை, குதிரையும் பெரிய சிலை வந்து இந்த கோயிலில் இல்லைங்க, பக்கத்து ஊரில் இருக்குது. இந்த பாருங்கள் கும்பல் எல்லாம் கோயில் உள்ளே போக முடியல வர முடியல, அவ்வளோ கும்பலுங்க. எல்லாம் சிவன் ராத்திரிக்கு சிவனை தரிசிக்க வந்தாங்க. அந்த லைட் செட்டிங் சூப்பராக இருக்குதுன்னு மறுபடியும் நான் போயிட்டு சரி அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேங்க. தெப்பத்தை சுற்றிலுமே லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. சிவன் கோயிலேருந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த ல சிவன் முகத்தில் லைட் படுற மாதிரி வச்சுருந்தாங்க. தெப்பத்தை சுற்றிங்க நிறைய பேர் சாமி கும்பிட்டு அந்த தெப்பத்து படியில் உட்காந்துருந்தாங்க. பெண்கள், குழந்தைங்க எல்லாருமே நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. ஏன்னா விடிய விடிய நம்ம வந்து முழிச்சிருக்கணும் பாருங்கள். ஒம்பது மணிக்கு ஒரு அபிஷேகம், பன்னெண்டு மணிக்கு ஒரு அபிஷேகம், சாயங்காலம் ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு அபிஷேகம். இந்த பாருங்கள் சக்கரை பொங்கலும் புளியோதரையும் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. கோயில் பிரசாதம் வாங்கி நானும் இன்னொரு பொண்ணும் போய் சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு கொடுத்த டிஃபனை கூட நாங்கள் சாப்பிடல. கோயில் பிர சூப்பராக இருக்குதுன்னு பிரசாதம் சாப்பிட்டோம். இது வந்து சிவனையும் பார்வதியும் வந்து லைட் செட்டிங் பண்ணி அந்த தெப்பக்குளத்துக்கு உள்ளே வச்சுருந்தாங்க. சரி அழகாக இருக்கே அப்படின்ட்டு இதையும் ஒரு வீடியோ எடுத்தேன்.
எல்லாரும் தெப்ப சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டு தெப்பத்தை சுற்றி வர்றாங்க. அன்னதானம் நான் காமிச்சேன் பாருங்க. இது வந்து சிவனோட பின்பக்கம். அன்னதானம் வந்து அங்கே ந விடிய விடிய நடந்துச்சுங்க. சக்கரை பொங்கலும் புளியோதரையும். இது வந்து ஸ்கூல் குழந்தைங்க இன்னொரு பக்கம் ஸ்டேஜில் வந்து பரதநாட்டியம் ஆடுறாங்க. ஸ்கூல் அண்டு காலேஜ் எல்லாமே வந்து பிள்ளைங்க தான், பொம்பளை பிள்ளைங்க சூப்பராக ஆடினாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சினிமா பாட்டுக்கு தான் ஆடினாங்க. என்ன பாட்டுன்னு கண்ணோடு காண்பதெல்லாமா என்னமோ ஒரு பாட்டுக்கு ஆடினாங்க. சரி, அதை ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா ஆடினாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எங்களை கூப்பிட்டாங்க. அதனால் நான் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு மறுபடியும் நானும் இன்னொரு பொண்ணு வந்து என்னை கூப்பிடவும் நானும் அந்த பொண்ணு கிளம்பிட்டாங்க. நான் போய் சிவன் கோயிலில் வந்து அபிஷேகம் பார்க்க முடியலங்க. ஆனால் தங்கக்காப்பு அலங்காரம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஐயர் தீபாவர்த்தனை தர சொல்லி தீபார்த்தனை காமிச்சு பூ திருநூறு குங்குமம்லாம் கொடுத்தாரு. அபிஷேகம்தான் பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ கும்பல், உள்ளே போக முடியாது, வெளியில் வர முடியாது. அதனால் இந்த குழந்தைங்க அவ்வளோ சூப்பராக ஆடுறாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் விடிய விடிய முழிச்சிருந்தாங்கங்க. எப்படியும் இவங்கெல்லாம் ஒரு மூணு மணி வரையிலும் முழிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டே ஸ்டேஜில் வந்து சினிமா பாட்டு பெரிய இளைஞர் இளைஞிகள் பாடி சிவன் இந்த சிவன் கோயிலில் வந்துட்டு சிவன் ராத்திரிக்கு நாலு கால பூஜைங்க. சாயங்காலம் ஆறு மணி, நைட்டு ஒம்பது மணி, ஜாமத்தில் வந்துட்டு பன்னெண்டு மணி, விடிய கிளம்புற அஞ்சு மணிக்குங்க. என்னால் அபிஷேகம் பார்க்க முடியல. மற்ற கோயிலெல்லாம் எல்லா சிவன் ராத்திரிக்கும் நான் அபிஷேகம் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. சிவன் ராத்திரிக்கு சிவன் அருள் நல்லபடியாக கிடைச்சிருச்சு. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் வந்து அந்த கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஓகேங்க, நன்றிங்க.